Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்டம் என்ன, என்ன அதிர்ஷ்டம் நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு சூரியன் புதனும் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக மாறும். அதன் மூலமாக சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்களே, அதுக்கேற்ற மாதிரி இப்பொழுது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களால் நினைச்ச காரியங்கள் நினைத்தபடி முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் அதற்குண்டான நல்ல மனநிலையும் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு, அது குறித்த யோசனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்க என்ன முயற்சிகள் நீங்க இது வரைக்கும் செய்து வந்திருக்கீங்களோ அந்த முயற்சிகளை இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியும். ஸோ முயற்சிகளை நீங்கள் தடையின்றி தொடர்வதற்கான வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்துல சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அவ்வப்போது தோன்றினாலும் அதெல்லாமே மறைந்து விடுங்க. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் முடிக்க முடியும். நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்க வெற்றிகள் மூலமாக நல்ல கெத்தான மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமான பயணங்கள் நீங்க மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டால் கூட நீங்க தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இன்னைக்கு உங்களுடைய தனித்துவமான டேலண்ட் எல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க திறமையில வெளிக்காட்டுவதற்கு சான்ஸ் கிடைக்காம இருந்திருந்தா அந்த மாதிரி சான்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான வகையில நீங்க சிறப்பான அற்புதமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய மனநிலை காரணமாக உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க வந்து சோம்பல் படக்கூடாதுங்க. சோர்வு அப்படின்றது உங்க மனதில் இல்லாம நீங்க வந்து இன்றைய தினம் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு உங்களால வந்து நிறைய பண லாபத்தை தரக்கூடிய வகையில புதிய ஐடியாக்களையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அறிவுபூர்வமான ஐடியாக்கள் உங்க மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக கொஞ்சம் நீங்க வந்து ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பராமரிக்கக்கூடிய செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு உங்க குழந்தைகளுடைய அட்டென்ஷன் கண்டிப்பாக தேவைங்க. உங்க குழந்தைகளை கொஞ்சம் கண்காணித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்க வேண்டியது தேவை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடன் அற்புதமான ஒரு நாளாக நீங்க ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க காதலின் சக்தி இன்னைக்கு வலிமை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள், நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அதை பயன்படுத்தி கொண்டு உங்க காதலை சந்திக்கலாம். புதிதாக காதலை நீங்கள் ப்ரொபோஸ் பண்ண போறீங்கனாலும் இன்னைக்கு உங்க காதலுடைய மனநிலையை பொறுத்து நீங்க ப்ரொபோஸ் பண்றது குறித்து யோசிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க காதல் வாழ்க்கையில இருக்கிறதுங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பாசிட்டிவான ரிசல்ட்டுகளை நீங்கள் அதிகமாக பெற முடியலைனாலும் கூட உங்க பார்ட்னர் கூட இன்னைக்கு நீங்க பழகும்போது சில எதிர்மறை எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து பொறுமையாக இருக்கணுங்க. மற்றவங்க உங்களை ஈஸியாக சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம் இன்றைய தினம். அதை நீங்க ரெடியாக இருந்து அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கே அது இல்லைன்னா உங்கள் மீது கோபம் வந்து விடுங்க. மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிட்டு நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து மற்றவங்க ஏதாவது டாமினேட் பண்ணிட்டாங்க ஒரு கோபம் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்க சாதகமாக மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே செய்து அவர்கள் மற்றவங்களுக்கு நீங்க சாதகமாக நடந்து கொள்வதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு அதில் என்ன பெனிஃபிட் இருக்கு, ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போதும் அதை நீங்க கேட்டுக்க வேண்டியது அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. அதனால நீங்க ஓய்வு நேரத்தில் உங்க பெற்றோரை சந்திக்கலாம். அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நல்ல வளமான வாழ்க்கையை பெறுவதற்கான வழிகாட்டியாக அமையுங்க. அதனால உங்க திருமண வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். அதனால இன்றைய தினம் பெரியோர்களை சந்தித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆன்மீகம் சம்பந்தமான ஈடுபாடும் இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுத்தி தரும். உங்களது எண்ணங்கள் நிறைவேறணும் அப்படின்னா இறை வழிபாடு கண்டிப்பாக இன்னைக்கு தேவைங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. உங்களுக்கு வேற லெவல் வெற்றிகள் வந்து சேரும். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எனவே உங்களோட தனித்தன்மை காரணமாக உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக நல்ல ஒரு பாராட்டு, வெற்றி எல்லாமே கிடைக்கக்கூடிய சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் முயற்சிகளை இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தடைகற்கள் எல்லாம் நீங்கள் உடைத்தெறியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தடைகள் விலகும். உங்கள் முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக தாமதமின்றி கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றலாங்க, ஆனாலும் அது மறைந்துவிடும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்கள் காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கான தடைகள் அகலக்கூடிய யோகம் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உங்கள் திறமைகளை மா பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் திறமைகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். நல்ல லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. ஆன்மீக விஷயங்களில் கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான சுகமான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.